ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு Ashwin Charu வீட்டுக்கு போன vlog தான் வந்து வரப்போகுது. என்ன vlog அப்படிங்கிறத தம்ப்ளைன்ஸை பார்த்து நீங்கள் வந்து உள்ளே வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, அந்த vlog தான் வந்து வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்து தான் பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ வீடியோவும் எந்த வீடியோவும் நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா வந்து காலையில் கொடுக்கறதுக்கு டைமில் காரில் போகையில் குடிக்கலாம் கொடுக்கலான்னு பார்த்தாலும் சரிங்க டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, கொடுக்கலான்னு பார்த்தாலும் வந்துட்டு கொடுக்க முடியலைங்க. சரி வீட்டுக்கு வந்து நம்ம கொடுத்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். இப்போ என்ன வீடியோ வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா Ashwin சாரோட பாப்பாவோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் தான். அதுதான் வந்து நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. யார் யார் வந்திருந்தா, எப்படி எல்லாம் நாங்கள் ஜாலியாக இருந்தோம், என்னென்ன சாப்பிட்டோம், எப்படி ஃபங்க்ஷன் போச்சு அப்படிங்கிற இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே பரணி வந்து ஸ்கூலில் அப்படியே பரணி வந்து ஸ்கூலில் இறக்கி விட்டுட்டு அப்படியே போகலான்ட்டு டைம் ஆயிடுச்சு இல்லைங்களா? வேடிக்கை பார்க்குற பாருங்க.
கவிதாவா?
ஸ்கூல் வந்துருச்சு. இந்த பக்கம் இறங்கன்னா அம்மா லஞ்ச் பேக் எடுத்து கொடுத்துருப்பல்ல.
எந்த பக்கம் வந்து வாங்கிட்டு
சொல்றதே கேட்கறது
பாய். இந்த பாய் சொல்றதுக்கு மட்டும்
வாய் வராது.
ஆமாம்.
சரி போலாம். பயங்கரமான பனியா இருக்குல்ல, குளிருது.
இன்னும் பனி நிக்கல, அப்படியே இருக்கு. குளிர் இன்னைக்கு ஓவர்.
மாமா விளாக் ஸ்டார்ட் பண்ணிட்டார்.
சோறாமா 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 அதுக்கு போட்டு ஏய் தொட்டில் வை. ஓட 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 ஓடமா சாமி ஏன் இருக்குது அதுக்கு அப்புறம் கழட்டிடுவோம். எல்லாரையும் பார்த்துட்டீங்களா?
லேட் ஆகுங்க. சாப்பிட்டே வந்துடலாம் நீங்க. ஆமா, சாப்பிட்டே வந்துடலாம், லேட் ஆகும். போய் சாப்பிடுங்க.
நைட்டு தான் தண்ணியில் தான் அப்படி அப்படியே தூக்கிடுவோம்.
ஹலோ.
ஹேண்ட்பேக் தொட்டில போட்டு.
கூடாது ப்ரோ, இப்படி
மாம்சே ஊத்துங்க மாம்சே. அக்கா லைட்டா லைட்டா. அக்கா நல்லது உடம்புக்கு.
எப்படி கையில
நீ என்னங்க பண்ண?
என்ன பண்ணீங்க?
கீழே ஊத்திட்டேன்.
அவன் தலையில தொலைச்சிட்டான்.
ஆமா, மேட்டு மேல ஊத்திட்டான். சாரு, நீ ஏன் குடிச்ச?
போறப்ப
குடிச்ச?
வீடியோ இருக்கு.
அது எதுக்கு சொன்னாங்க? சொல்லுங்க, வாயில போடுறேன்.
ஐயர் மணியில ஐயர் மணியில வாங்கி
எடுத்தா, ஒரு தடவை ஐயர் மணியில எடுத்துட்டு ஐயருமே எந்த வீட்டுக்கு போய் சொல்ல மாட்டாரு.
அவரு குடிக்கல, நேக்கா எஸ் ஆயிட்டாரு அவரு.
பாப்பா நடுங்குறா, பாப்பா நடுங்குறாளாமா.
குளிர் அதான் சொ- அதான் கொஞ்சம் ஏதாவது பேர் சொல்லிட்டுப்பா. நான்லாம் ஒண்ணும் எடுக்கலையா? இப்படி நின்னுட்டா எப்படி நிக்கணும்னு சொன்னீங்க? இல்ல, பேக் வச்சுட்டு வந்தீங்க. எனக்கு பத்துதா இல்லையா? என்ன பண்ணணும்?
ப்ரோ.
என்ன அதெல்லாம் பண்ணுமா? பேர் சொல்லிடலாம்.
மூணு டைம் சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் எல்லாம் கிளாப்ஸ் பண்றது அந்த மாதிரி. ஓகே, ரெடியா? வெயிட். ரெடி? எல்லாம் எல்லாம் சைலண்டா அப்படியே.
ஆ, silent.
Ready, one second.
ஓகேவா?
Ready, three two one.
நம்ம ஏன் நான் மட்டும் பாப்பா நல்லா வச்சு
வீட்டு பக்கத்துல ஒரு மாமா இருக்காரு.
ரெடி ப்ரோ, இங்க பாருங்க, கேமரா.
நான் சொல்லுவேன்ல. இப்போ எனக்கு என் பிள்ளைக்கு
ரெடி ரெடி, இங்க பாருங்க.
ஓ ஜோ ஜோ ஜோ.
ஏய், இப்படிலாம் கொஞ்சாதீங்க. சரி. பாப்பா பேச
நான் பார்க்கவே இல்லை.
லைட்டா முன்னாடி.
பாப்பா.
நீங்க நீங்க ஆ சேர்ந்து இல்லைங்க. ஓகே.
ஆ.
ஓகே, ரெடி, இங்க பாருங்க.
ஏன் சிரிக்குது? போட்டோ எடுத்துட்டு இருக்காங்களா? சிரிக்குது.
இப்பதான் ஞாபகம்.
அக்கா, பேக் வேணா கழட்டிடலாமா?
ரெடி, இங்க பாருங்க, நேரா பாருங்க.
கழட்டிடுறியா?
ப்ரோ, அப்படியே கொஞ்சம் சேர்ந்து இல்லைங்க. சரி, நீங்களும் கொஞ்சம் சேர்ந்து வந்துருங்க. ரெடி, இங்க பாருங்க. வெயிட் வெயிட், அப்படியே. ஓகே.
இந்த பிள்ளை எங்க ஊர்க்கார பிள்ளையா? நல்லா
கட்டி வச்சிருக்காங்க.
இல்ல, எங்க வீட்டுக்காரர்
ஓகேவா?
எப்பவுமே மைக்ல சொன்னதான். Hi hello, welcome back to our channel.
Ready bro.
Ah okay bro.
Rolling bro. Action.
நிறைய பேர் வந்து பாப்பாவோட நேம் என்ன சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு தான் வந்து பாப்பாக்கு பேர் வச்சிருக்கோம். ஸோ நேம் வந்து
என்ன பேருங்கிறத இப்போ ரிவீல் பண்ணுவோம் தானே? அதேதான். கொஞ்சம் நம்பினா தெரியும். Okay bro. Open bro.
Ah.
Okay bro.
Ready bro.
வாங்க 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 வாங்க.
ஆ, போதும். பாப்பாவோட பேர் வந்து யாயுவா. ரொம்ப நாள் யோசிச்சு வச்ச பேர் இது. பாப்பா வயிற்றுல இருக்கும்போதே நாங்கள் செலக்ட் பண்ணிட்டோம். பேர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
காய்க்கும் போது பார்த்து
என்ன வந்துட்டா? எல்லாரும் நிக்கிறாங்க, வண்டி ஓனர் மட்டும் எப்படி ஓட்டுறாங்க?
சவுண்ட் மட்டும் தான் வரும்.
எனக்கு
லைட்டா முறுக்கு.
கைலாவா?
அக்கா பார்த்து போயிட்டு
துர்கா பாட்டு பாட்டுலாமா?
Ashwin ஸ்டாண்ட் எடுக்க.
இதுல எப்படி வண்டி அக்காக்கு படக்குன்ற.
பாட்டு பாடிட்டு வா.
பாட்டு பாடு.
ஆ பாய் மாப்ள. சரி மாப்ள.
கிளம்பிட்டோம் நாங்க. ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சு கிளம்பிட்டோம். இவங்க ஈவினிங் வரைக்கும் வந்து இருந்துட்டு போறோம்.
ஆமா, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வரல, அதனால ஃபங்க்ஷன் சொல்லி முன்னாடியே வந்தோம். இப்ப முடிஞ்சதுக்கு அப்புறம் வழி நடத்தி
கிளம்புவோம் போறோம்னு சொல்லிட்டு வரேன். எல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் போவோம்.
வீட்டெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு.
ஆமா, எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்து போறேன்ட்டாங்க. நாங்க சரி நாங்களும் கிளம்பிட்டு நீங்களும் முடிச்சுட்டு வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு.
டாடா வணக்கம், நன்றி.
பாய்.
சரி.
இந்த vlog-அ வந்து நாங்கள் வந்து இதோட முடிச்சுக்கிறோம். இந்த vlog வந்து வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்வைட் பண்ணாங்க, போயிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் பார்த்து வந்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் எதிர்பார்த்த வீடியோவாக கூட இருக்கலாம். அவங்களும் வந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. இல்லை எனக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை நான் உங்களுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம். ஸோ வந்து எல்லாமே பார்த்துட்டு பாப்பாவுக்கு பேர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களோட கமெண்ட் பாக்ஸில் போய் சொல்லுங்கள், எங்களோட கமெண்ட் பாக்ஸில் போய் சொல்லுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் KarthiSaro. பாய்.